எஸ்ஆர்எம் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் நெட்வொர்க்கிங் மற்றும் கம்யூனிகேஷன்ஸ் துறையும் Puthiyathalaimurai அறக்கட்டளையின் நீர்நிலை பாதுகாப்பு அமைப்பான நம்மால் முடியும் மற்றும் எஸ்ஆர்எம் ஃபவுண்டேஷன் இணைந்து வழங்கும் Innovate India National Science and Idea Fest Edition 1 நீர், ஆற்றல், சுற்றுச்சூழல், சுகாதார அறிவியல், கிராமப்புற வளர்ச்சி என 5 கருதுகோள்களில் October 10 மற்றும் 11 2 நாள்கள் காட்டாங்குளத்தூர் எஸ்ஆர்எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவன வளாகத்தில் இளம் கண்டுபிடிப்பாளர்களின் கண்காட்சி, விரைவு வினாவிடை போட்டி, உன்னத அறிவியல் படைப்புகளையும் நடைமுறை சவால்களையும் நிபுணர்கள் விளக்கும் அமர்வு, கொள்கை மற்றும் நெறிமுறைகள் குறித்த விவாதம் என 4 முதன்மை நிகழ்வுகளோடு நடைபெறுகிறது. அனைத்து பள்ளி மாணவர்களும் இதில் பங்கு பெறலாம். இந்த QR கோடை ஸ்கேன் செய்தோ அல்லது இந்த இணைப்பிற்கு சென்றோ பதிவு செய்து கொள்ளலாம். போட்டிகளில் பங்கு பெறும் மாணவர்களுக்கு மொத்தம் 1,00,000 ரூபாய் மதிப்பிலான பரிசுகள் காத்திருக்கின்றன. அறிவியல் பருக, அனைவரும் வருக. தொடர்புக்கு முனைவர் வி. ராஜாராம், இணை பேராசிரியர், நெட்வொர்க்கிங் மற்றும் கம்யூனிகேஷன்ஸ் துறை, எஸ்ஆர்எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனம், காட்டாங்குளத்தூர் மற்றும் Puthiyathalaimurai அறக்கட்டளை, 24 GN Chetty சாலை, தியாகராய நகர், சென்னை 600017.